ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் மாலினி. இன்னைக்கு ரொம்பவே டேஸ்டி அண்ட் ஹெல்த்தியான கேப்சிகம் ரைஸ் தான் பார்க்க போறேங்க. கேப்சிகமை நம்ம அதிகமாக ஃபுட்ல வந்து சேர்த்துக்க மாட்டோம். எப்பயாவது ஃப்ரைட் ரைஸ் நூடுல்ஸ் செய்யும் போது மட்டும்தான் சேர்த்துக்குவோம். ஆனா இந்த கேப்சிகம்ல ரொம்பவே ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. கண்ணுக்கு ரொம்பவே நல்லது, இதயத்துக்குமே ரொம்ப நல்லது. விட்டமின் சி அதிகமா இருக்கிறனால நம்ம இம்யூன் சிஸ்டத்துக்கும் ரொம்பவே நல்லதுங்க. அதே போல மெட்டபாலிசத்தை அதிகரிக்கிறதுக்கும் இந்த கேப்சிகம் ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. அதிக ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்கிற இந்த கேப்சிகமை வாரத்துக்கு ரெண்டு நாள் கண்டிப்பா எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. இப்போ இந்த டேஸ்டி அண்ட் ஈஸியான கேப்சிகம் ரைஸை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். கடாயில ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலை எண்ணெய் சேர்த்துக்கிறேன். ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். நல்லா ஃப்ரை ஆன உடனே ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் வேர்க்கடலை சேர்த்துக்கலாம். நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுக்கலாங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய வெங்காயத்தை சன்னமா நறுக்கி சேர்த்துக்கலாம். நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா டிரான்ஸ்பரண்ட் ஆகணும். இப்ப பாருங்க, வெங்காயம் நல்லா டிரான்ஸ்பரண்ட் ஆயிடுச்சு. இதுலயே அரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாங்க. நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசம் போற மாதிரி நல்லா கலந்து விடுங்க. இஞ்சி பூண்டோட பச்சை வாசம் போற மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டேன். இதுலயே ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி பழத்தை கட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். மூணு கேப்சிகமை இந்த மாதிரி நீல வாக்குல அரிஞ்சு சேர்த்துக்கிறேன். குழந்தைங்களுக்கு கொடுக்குற மாதிரி இருந்தா இனிமே நீங்க பொடியா கட் பண்ணி கொடுத்துருங்க. அப்பதான் அவங்க பொறுக்கி வைக்காம இருப்பாங்க. இதோடவே ஒரு டீஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஹை ஃப்ளேம்ல வச்சு நல்லா கலந்து விடுங்க. இப்ப நல்லா கலந்து விட்டுட்டேன். இப்போ இந்த அளவுக்கு நல்லா கலந்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு செக் பண்ணிக்கோங்க. ரைஸுக்கு கரெக்டா இருக்கிற மாதிரி. நான் எக்ஸ்ட்ராவா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். ஒரு டீஸ்பூன் தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் கொத்தமல்லி தூள் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் கரம் மசால் தூள் சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாங்க. ஹை ஃப்ளேம்ல வச்சே நல்லா கலந்து விடுங்க. இப்போ பொடியெல்லாம் சேர்த்து நல்லா இந்த அளவுக்கு கலந்துட்டேன். ஒரு அஞ்சு நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லயே அப்படியே மூடி போட்டு வச்சுக்கலாங்க. கேப்சிகம் எல்லாம் நல்லா சாஃப்ட் ஆயிடும். இப்போ பாருங்க, ஒரு அஞ்சு நிமிஷம் போல அப்படியே விட்டுருந்தேன். நல்லா வந்து கேப்சிகம் எல்லாம் நல்லா சாஃப்ட் ஆயிருக்கு. நல்லா கலந்து விட்டுட்டு மறுபடியும் ஒரு ரெண்டு செகண்ட் அப்படியே மூடி வச்சிடலாம். அவ்வளோதான். நல்லா தொக்கு மாதிரி இந்த மாதிரி வந்ததுக்கு அப்புறமா நல்லா கலந்து விட்டுட்டு இதோடவே ரெண்டு கப் அளவுக்கு ரைஸை நான் இன்னைக்கு வடிச்சு எடுத்து வச்சிருக்கேங்க. அதை சேர்த்துக்கிறேன். நான் நார்மலான சாப்பாட்டு அரிசி தான் சேர்த்துருக்கேன். நீங்க பாஸ்மதி அரிசியில செஞ்சீங்கன்னா இன்னுமே டேஸ்ட் சூப்பரா இருக்கும். ஒரு கை அளவுக்கு நறுக்கின மல்லித்தலை சேர்த்துக்கலாம். ஹை ஃப்ளேம்ல வச்சே நல்லா கலந்து விடுங்க. நம்ம கேப்சிகம் மசாலாவோட ரைஸ் ஒன்னா மிக்ஸ் ஆகுற மாதிரி நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுட்டேன். அவ்வளோதான். ரொம்பவே டேஸ்டி அண்ட் சிம்பிளான கேப்சிகம் மசாலா ரைஸ் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். லஞ்ச் பாக்ஸ்க்கு ரொம்ப ஈஸியாக இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. ரொம்பவே என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக இதே போல் ஈஸியான இந்த கேப்சிகம் ரைஸை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல மறக்காமல் என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.